ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் mutton biriyani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செய்யறதுக்கு ரொம்பவே ஈஸி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு 45 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரில் 1/2 kg mutton சேர்த்துக்கோங்க. இது கூட 25 கிராம் பூண்டு பேஸ்ட், 50 கிராம் இஞ்சி பேஸ்ட், 100 கிராம் தயிர், கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிளெயின் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சு வெயிட் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு கரெக்டாக ஒரு 3லேருந்து 4 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து விசில் விட்டு எடுத்துக்கலாம். அது விசில் வர்றதுக்குள்ளே நம்ம biriyani தாளால் ஒரு 100 கிராம் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 200 கிராம் அளவுக்கு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இது கூட 3 சின்ன பீஸ் பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக இருக்கணும். இதை விட தாண்டி ரொம்ப ப்ரௌன் ஆக்கிட்டிங்கன்னா அது தீஞ்ச மாதிரி ஆகிடும். அப்புறம் ஸ்மெல்லும் நல்லா இருக்காது, டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு கலரும் கொடுக்கும், அதே நேரத்தில் காரமும் வந்து கரெக்டாக இருக்கும். இதில் நம்ம ஒரு பச்சை மிளகா கூட போட போகிறோம். அதனால் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது இதில் 200 கிராம் அளவுக்கு தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நம்ம வேக வச்சுருந்தோம்ல mutton, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடவே சேர்த்துட்டு இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். Mutton வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். இதில் அப்படியே டைரெக்டாகவும் போட்டு நம்ம செய்யலாம். பட் வேகத்துக்கு லேட் ஆகும் அப்படின்றதுனால இந்த மாதிரி குக்கரில் ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக ஈஸியாக வந்து வெந்துடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு ஒரு 5 to 10 minutes நல்லா லோ ஃப்ளேமில் கொதிக்கட்டும். அப்போது உங்களுக்கு அந்த எல்லா மசாலாஸும் ஒன்றா சேரும்.
சிலர் வந்து வெறும் மட்டனை மட்டும் குக்கரில் வேக வச்சு எடுத்துப்பாங்க மஞ்சத்தூள் போட்டு. அந்த மாதிரி பண்ணும்போது அந்த மசாலா டேஸ்ட் வந்து அந்த மட்டனில் ஏறாது. அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி நம்ம சேர்த்த மசாலாவோடு அந்த மட்டனை வேக வைக்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு போடும்போது கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரும்போது நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை மூடி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே விட்டுக்கலாம். இந்த லோ ஃப்ளேம் வந்து எப்படின்னா, நம்ம ஸ்டவ்வில் இருக்கிறதுலே சின்ன பர்னரில் வச்சுட்டு அதை வந்து லோ ஃப்ளேமில் வைக்கணும். இப்போது இன்னொரு குக்கரில் நல்லா நிறைய தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் இதில் சேர்த்துக்கலாம். அரை கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ மட்டனுக்கு அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் கரெக்டாக இருக்கும். நம்ம ஆரம்பித்தோம்ல biriyani, அப்போவே வந்து நான் ஊற வச்சுட்டேன். இப்போது தண்ணி நல்லா கொதிக்கும் போது அந்த அரிசியை ஊற வச்ச தண்ணி வடிச்சிட்டு இதில் டேரெக்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 2 to 3 minutes போதும். பார்த்தாலே தெரியும் நம்ம போட்டதை விட கொஞ்சம் நீளமாக இருக்குது. இது போதும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வடித்து எடுத்துக்கலாம். இப்போது இங்கே பாருங்கள், நல்லா வந்து அந்த கிரேவி நல்லாவே ரெடி ஆயிருக்கு. தண்ணியும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது mutton பீஸ் நல்லா ஒரு தடவை வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நல்லாவே வெந்திருக்கு. இப்போது இந்த டைமில் நம்ம வடித்து வச்சோம்ல பாஸ்மதி ரைஸ், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எப்போவுமே நம்ம அரிசியாக போடும் போது கூட நம்ம நல்லா ரொம்ப நேரம் கலந்து விடக்கூடாது, அப்போது அரிசி உடஞ்சிரும். இதை வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம், அதே நேரத்தில் ஆஃப் பாயிலாக வேகவும் வச்சுருக்கோம். அதனால் பார்த்து பொறுமையாக மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப அழுத்தி மிக்ஸ் பண்ணிங்கன்னா அரிசி உடஞ்சிரும், அப்புறம் பார்க்க நல்லா இருக்காது. இந்த மாதிரி கீழேருந்து விட்டு திருப்பி விட்டால் போதும், அதுவே நல்லா மிக்ஸ் ஆகிடும்.
இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லெவல் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணியோட அளவும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது கரெக்டான அளவாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி மேலே தெரியலனா லைட்டாக அந்த அரிசி வடித்த தண்ணி இருக்கும்ல, அதுவே வந்து அந்த சுட சுட தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போது இதை மூடி வச்சுட்டு மேலே வந்து வெயிட் வச்சுருங்க. வெயிட் வச்சுட்டு ஸ்டவ்வில் இருக்கிறதுலையே சின்ன பர்னரில் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். 5 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. ஒரு 10 to 15 minutes அப்படியே விட்டுருங்க. 15 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் biriyani எப்படி வந்திருக்குன்னு. நல்லா சூப்பராக கலரும் பார்த்திங்கனாலே நல்லாயிருக்கும். நம்ம இப்போது தண்ணி கீழே இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லைட்டாக ஓரத்தில் விட்டு தள்ளி பார்த்திங்கன்னா அங்கே தண்ணி இருந்துச்சுன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது, அதனால் நான் அப்படியே மிக்ஸ் பண்ணி மட்டும் விடுறேன். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் biriyani ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவும் அந்த அரிசி நீள நீளமாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மட்டன் பிரியாணியோட ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.